யோனா கடவுளை புரிந்து கொள்கிறார். கடவுள் இறைவாக்கினர் யோனாவிடம் பேசினார். நீ ஒரு பயணம் மேற்கொள். அசிரிய அரசின் தலைநகராக இருக்கும் நினிவேவுக்கு செல். அங்கே வாழும் அனைவர் மேலும் என்னுடைய தண்டனை வந்து விழும் என்று சொல் என்றார். ஆனால் யோனா நினிவேவுக்கு போக விரும்பவில்லை. அவர் தப்பி செல்ல நினைத்து தொலை தூரத்திற்கு போகவிருந்த ஒரு கப்பலில் ஏறினார். கடவுள் முன்னிலையிலிருந்து தொலைவிடம் போக விரும்பினார். ஆனால் கடவுள் கடலில் ஒரு பெரும் புயல் அனுப்பினார். அது கப்பலை அலைக்கழித்தது. எல்லோரும் அஞ்சினர். ஒவ்வொருவரும் தங்கள் கடவுளை நோக்கி வேண்டினர். ஆனால் யோனா கப்பலில் அடித்தளத்தில் தூங்கிக் கொண்டிருந்தார். கப்பல் தலைவன் யோனாவை எழுப்பி, நீ இவ்வாறு தூங்கிக் கொண்டிருக்கலாமா? எழுந்திரு, உன் கடவுளிடம் வேண்டுதல் செய். ஒருவேளை அவர் நம்மை காப்பாற்றலாம் என்றார். இந்த இக்கட்டு காரணம் யார் என்று அறிய சீட்டு போட்டு பார்ப்போம் என்று அனைவரும் கூறினார்கள். சீட்டு யோனாவின் பேரில் விழுந்தது. யோனா அவர்களிடம், என்னை கடலில் தூக்கி போடுங்கள், அப்போது நீங்கள் பிழைப்பீர்கள். என்னுடைய தவறால்தான் இந்த புயல் உங்கள் மீது வந்துள்ளது என்று கூறினார். இதை கேட்டதும் அவர்கள் யோனாவை தூக்கி கடலில் எறிந்தார்கள். உடனே கடல் அமைதியாயிற்று. ஆனால் ஆண்டவர் ஒரு பெரிய மீனை அனுப்பினார். அது யோனாவை விழுங்கியது. 3 பகலும் 3 இரவும் யோனா மீன் வயிற்றிலேயே இருந்தார். பின்னர் அவர் தம் ஆண்டவராகிய கடவுளிடம் வேண்டினார். அந்த மீன் கரைக்கு நீந்தி வந்து யோனாவை வெளியே கக்கியது. மீண்டும் ஒரு முறை கடவுள் யோனாவிடம், நினிவே நகருக்கு செல், அங்கு நான் உனக்கு சொல்லும் அனைத்தையும் அறிவி என்றார். யோனா நினிவேவுக்கு சென்று, இன்னும் 40 நாட்களில் நினிவே வீழ்த்தப்படும் என்று அறிவித்தார். நினிவே மக்கள் யோனாவுக்கு செவி கொடுத்தனர். அவர்கள் கடவுளை நம்பினர். அவர்கள் மனம் வருந்தி ஒரு பெரும் நோன்பை தொடங்கி கோணிகளை உடுத்தி கொண்டனர். உயர்ந்தவர், தாழ்ந்தவர், செல்வர்கள், ஏழைகள் என்று மக்கள் எல்லோருமே இவ்வாறு செய்தனர். நினிவே மக்கள் மனம் வருந்துவதை கடவுள் கண்டார். அவருடைய அச்சுறுத்தலை விலக்கிக் கொண்டார். ஆனால் அது யோனாவுக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லை. அவர் சினம் கொண்டார். யோனா நினிவேயை விட்டு கிழக்கு பக்கமாக நடந்தார். அங்கே உட்கார்ந்து நிகழப்போவது என்ன என்று அவர் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்.
கடவுள் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க செய்து அதன் மூலம் யோனாவுக்கு நிழல் அளிக்க செய்தார். யோனா அந்த செடியை கண்டு மகிழ்ச்சியுற்றார். ஆனால் ஒரு புழு அதன் வேர்களில் சென்று அதை கடித்து செடியை வாட செய்துவிட்டது. யோனாவால் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. அவர், நான் இறந்து போயிருந்தால் நலமே என்று சொன்னார். ஆனால் கடவுள் யோனாவிடம், ஓர் இரவில் முளைத்து ஓர் இரவில் வாடிவிட்ட இந்த ஆமணக்கு செடிக்காக நீ கவலை உறுகிறாய். ஏராளமான மக்களும் மிருகங்களும் வாழும் இப்பெரிய நினிவே நகரை குறித்து நான் கவலை உறக்கூடாதா என்று கேட்டார்.